நீங்கள் ஒருபோதும் சரியான படுக்கை காலம் என்கிற ஒன்று உண்மையிலேயே இருக்கிறதா? நினைவாற்றலை கூர்மையாக்கி, இதயத்தை பாதுகாத்து, சில வாரங்களிலேயே உடல் சக்தியை மீண்டும் கட்டியெழுப்பிவிடும் ஒரு நேரம். இது கேட்க சில நேரம் மிகவும் சாதாரணமாகத் தோன்றலாம். ஆனால் சமீபத்தில் உங்களுக்கு அதிகமாக சோர்வு வந்திருக்கிறதா? சிறு சிறு விஷயங்களை மறந்து விடுகிறீர்களா? இரவு முழுக்க தூங்கியும் காலையில் எழும்போது கண்மூட முடியாத சோர்வோடு இருப்பீர்களா? இதற்கு காரணம் வயது அல்ல, ஆனால் நீங்கள் தவறான நேரத்தில் படுக்கைக்கு போகிறீர்கள் என்பதுதான் என்றால், நீங்கள் எழுபது வயதுக்கு மேல் இருக்கிறீர்களானாலும் அல்லது உங்கள் வீட்டில் பெரியவர்களை கவனித்து வருபவராக இருந்தாலும், நான் இப்போது பகிரக்கூடிய விஷயம் உங்கள் தூக்கத்தை பற்றிய பார்வையை மட்டுமல்ல, உங்கள் முதிர்வை பற்றிய எண்ணத்தை கூட மாற்றிவிடக்கூடும். இருபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம் கொண்ட ஒரு தூக்க நிபுணராக, ஒரு சிறிய பழக்க மாற்றம் எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பதை நான் நூற்றுக்கணக்கான முறை பார்த்திருக்கிறேன். அமைதியற்ற இரவுகள், குறைந்த ஆற்றல், இவை அனைத்திலிருந்து பெரியவர்கள் சில வாரங்களிலேயே புத்துணர்ச்சியுடன், தெளிவான மனதுடன், உணர்ச்சி வசப்பட்ட சமநிலையுடன் எழுந்திருக்கிறார்கள். மருந்துகள், விலையுயர்ந்த சிகிச்சைகள் அல்லது சிக்கலான ரெட்டின்கள் எதுவும் வேண்டியதில்லை. அவர்கள்தான் மாற்றியது ஒரே ஒன்று, படுக்கைக்கு செல்லும் நேரம். இன்றைய வீடியோவில் நாட்டில் உள்ள பல மூத்த குடிமக்களுக்கு நன்மை கொடுத்து வரும் அறிவியல் ஆதாரத்துடன் கூடிய பொற்காசு படுக்கை காலம் என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். ஏனென்றால் யாரும் பேசாத ஒரு உண்மை என்னவென்றால், எழுபது வயதிற்குப் பிறகு உங்கள் உடலின் உள் கடிகாரம் முற்றிலும் மாறிவிடுகிறது. நீங்கள் இன்னும் இரவு லேட்டாக டிவி பார்த்து பழைய பழக்கப்படி நேரம் தள்ளிப்படுத்தால் அந்த மாற்றத்துக்கு விரோதமாக நீங்கள் நடக்கிறீர்கள். இதன் விளைவாக சோர்வு, மறதியுணர்வு, இதய நல பிரச்சனைகள் கூட வரலாம். ஆனால் உங்கள் உடலில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதனுடன் ஒத்திசைவாக நடந்தால் எல்லாமே மாறிவிடும். அடுத்த சில நிமிடங்களில் Harvard, Mayo Clinic, Johns Hopkins போன்ற நிறுவனங்களிலிருந்து வந்த சமீபத்திய ஆய்வுகள் முதியவர்களின் மூளை, தூக்க ஹார்மோன்கள் மற்றும் சிறந்த படுக்கை காலம் குறித்து என்ன சொல்கின்றன என்பதை நான் விளக்கப் போகிறேன். மேலும் எழுபது எண்பது வயதிலுள்ள என்னுடைய நோயாளிகள் இந்த ஒரு மாற்றத்தால் வெறும் சில வாரங்களிலேயே எப்படி அற்புத முன்னேற்றத்தை கண்டார்கள் என்பதை உண்மை கதைகளாக பகிர்கிறேன். நீங்கள் தூக்கம் குறைவு, ஆற்றல் குறைவு, நினைவாற்றல் குறைவு போன்ற பிரச்சனைகளால் போராடுபவராக இருந்தாலும் அல்லது வயதாகும்போது கூட தெளிவு, வலிமை, மன அமைதி ஆகியவற்றுடன் வாழ விரும்புபவராக இருந்தாலும் இந்த வீடியோ இந்த வருடம் நீங்கள் பார்ப்பதில் மிகவும் முக்கியமானதாக இருக்கலாம்.
முதலில், இப்படியான தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணவும், எங்களுடைய சேனலுக்கு Subscribe செய்யவும், புதிய வீடியோக்கள் தவறாமல் வர நோட்டிபிகேஷன் பெல் ஆன் பண்ணவும். மேலும் எனக்கு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். வயது அதிகரிக்க ஆஸ் நீங்கள் தூக்கத்தில் மாற்றங்களை உணர்ந்திருக்கிறீர்களா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போது எழுபது வயதிற்கு பிறகு தூக்கம் ஏன் மாறுகிறது மற்றும் சரியான படுக்கை காலம் எப்படி மருந்தாக மாறுகிறது என்பதை அறிவியல் ரீதியாக பார்ப்போம். எழுபது வயதிற்கு பிறகு தூக்கம் ஏன் மாறுகிறது? உங்கள் உடல் என்ன சொல்ல முயற்சிகிறது? உங்கள் தூக்கம் முன்பு மாதிரி இல்லையா என்று கவனித்திருக்கிறீர்களா? மாலை உங்கள் பிடித்த தமிழ் சீரியல் பார்க்கும்போது கூட தூக்கமாகி விடுகிறீர்கள். ஆனால் பிறகு இரவு இரண்டு மணிக்கே விழித்துக்கொண்டு மேல்மாடி சீலிங்கை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது ஏழு முதல் எட்டு மணி நேரம் தூங்கியும் காலை எழும்போது தூங்கவே இல்லாத மாதிரி தளர்ச்சி? இது எதற்கும் நீங்கள் காரணமல்ல. இது வயதாகிறது என்பதற்கும் மட்டும் காரணமல்ல. இது உங்கள் உடலின் இயல்பான மாற்றங்கள் மற்றும் உங்கள் தூக்கம் அந்த மாற்றத்தை பின்பற்றுகிறது என்பதற்கான அடையாளம். எழுபது வயதுக்கு பிறகு நம் மூளையில் ஒரு முக்கிய மாற்றம் நடக்கிறது. நாங்கள் டீப் ஸ்லீப் எனப்படும் ஆழ்ந்த தூக்கத்தை இழக்கத் தொடங்குகிறோம். இந்த தூக்கமே உங்கள் உடலை சீர் செய்யவும், மூளை குப்பைகளை சுத்தம் செய்யவும், ஆற்றலை மீண்டும் பெறவும் உதவுகிறது. ஆய்வுகள் படி எழுபது வயதுக்கு வந்தவுடன் நாம் ஐம்பது வயதில் இருந்ததை விட நாற்பது சதவீதம் குறைவான டீப் ஸ்லீப் அனுபவிக்கிறோம். மிகவும் பெரிய மாற்றம். இதனால் நீங்கள் தூங்கினாலும் கூட உங்கள் உடலும் மூளையும் சரியான ஓய்வை பெறாமல் இருக்கலாம். இதுதான் பல பெரியவர்கள் காலையில் எழும்போது சோர்வு, குழப்பம், உணர்ச்சி வெறுமை ஆகியவற்றோடு இருப்பதற்கான காரணம். அதோடு இன்னொரு விஷயமும் இருக்கிறது. வயதான போது நம் உடல் மெலட்டோனின் என்னும் தூக்க ஹார்மோனை முன்பே வெளியிடத் தொடங்குகிறது. அதனால் எட்டு மணி முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை தலை கனமாகிறது. ஆனால் பலர் அதை புறக்கணிக்கிறார்கள். இவ்வளவு சீக்கிரம் எப்படி தூங்குறது, இன்னும் டிவி பார்க்கணும் என்று பழக்கம் தொடர்கிறது. ஆனால் ஆழ்ந்த உண்மை ஒன்றுண்டு. அந்த ஆரம்ப தூக்க உணர்வு பலவீனம் அல்ல. அது உங்கள் உடலின் அறிவு. உங்கள் உள்கடிகாரம் உங்களை மெதுவாக ஓய்வுக்குள் அழைக்கிறது. அதை நாம் புறக்கணித்தாலே தூக்கம் தூரம் ஓடிவிடுகிறது. இந்த மாற்றத்தை நான் மறக்க முடியாத ஒரு நோயாளி மூலம் புரிந்து கொண்டேன். திரு ஜெயராமன், உள்ளூருக்கு ஏற்ற பெயராக மாற்றப்பட்டது. எழுபது வயது, ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர். கூர்மையான சிந்தனை, மென்மையான குணம். ஒரு குளிர்ந்த காலையில் அவர் என்னை பார்த்து கவலையுடன், டாக்டர், நான் பதினொன்று மணிக்கு எப்போதும் போன மாதிரி படுக்கைக்கு போறேன். ஆனால் மணி நேரத்துக்கு மணி நேரம் விழித்திருக்கிறேன். தூங்கினாலும் காலையில் இன்னும் சோர்வா இருக்கிறது. என்ன பிரச்சனை என்று கேட்டார். சில சோதனைகள் பார்த்த பிறகு உண்மை தெரிந்தது. அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவரது உடலின் உள்கடிகாரம் முன்பே தூக்கத்தை உண்டாக்குகிறது. ஆனால் அவர் பழைய பழக்கப்படி தாமதமாக படுக்கிறார்.
அதனால் அவர் மிகச்சிறந்த தூக்க நேரத்தை தவறவிட்டு விட்டார். நான் அவரிடம் ஒரு எளிய பரிந்துரை மட்டுமே சொன்னேன். அடுத்த மூன்று வாரங்களுக்கு இரவு ஒன்பது முப்பதுக்கு படுக்கையை போய்விடுங்கள். டிவி இல்லை, புத்தகம் இல்லை, உடல் சொல்லும் சிக்னலை கேளுங்கள். அவர் சிரித்தார். இவ்வளவு சீக்கிரமா டாக்டர்? நான் சிரித்தேன். ஒரு முறை முயற்சி பண்ணுங்க. மூன்று வாரங்களுக்குப் பிறகு அவர் அலுவலகத்துக்குள் வந்ததே வேற மாதிரி. கண்கள் பிரகாசம், முகத்தில் புத்துணர்ச்சி. அவர் சொன்ன ஒரு வரியை நான் வாழ்நாளில் மறக்க மாட்டேன். டாக்டர், எனக்குள் மறைந்திருந்த விளக்கை யாரோ மீண்டும் ஒளிர்த்த மாதிரி இருக்கு. இது ஒரே ஒரு மனிதரின் கதை இல்லை. இது நாடு முழுக்க கோடியான பெரியவர்களின் கதை. அவர்கள் முப்பது வருடம் பழைய அட்டவணையை இன்னும் பயன்படுத்த, ஆனால் உடல் மெதுவாக புதிய நேரம் வேண்டுமடி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. எழுபது வயதிற்குப் பிறகு தூக்கம் மாறுகிறது. ஆனால் அது கெட்டுப் போய்விடவில்லை. அது இன்னும் உங்களை ஓய்வடையச் செய்ய விரும்புகிறது. ஆனால் புதிய நேரத்தில். இந்த மாற்றத்தை புரிந்து கொண்டு அதை மதிக்கத் தொடங்கினால் தூக்கம் மீண்டும் ஆழமாக, அமைதியாக வரத் தொடங்கும். பல டாக்டர்கள் சொல்லாத ஒரு உண்மை. நீங்கள் எப்போது படுக்கிறீர்கள் என்பதை நீங்கள் எவ்வளவு நேரம் தூங்குகிறீர்கள் என்பதற்குச் சமமாகவே முக்கியம். பத்து மணிக்கு மேல் இன்னும் ஒரு எபிசோட் பார்க்கலாம், கொஞ்சம் பேசி முடிப்போம், கொஞ்சம் ஓய்வு வேண்டும் என்று நீங்கள் தள்ளி போட்டிருந்தால் மறுநாள் காலை சோர்வாக இருப்பது சாதாரணம். இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் மயோ கிளினிக் வெளியிட்ட ஆய்வுப்படி ஒன்பது முதல் பத்து மணிக்குள் படுக்கைக்கு போன மூத்தவர்களுக்கு நாற்பத்து ஐந்து சதவீதம் தூக்கத்தரம் மேம்பட்டது. இது சாதாரண மாற்றமில்லை, உண்மையான ஆரோக்கியத்தை மாற்றும் முன்னேற்றம். ஆழ்ந்த தூக்கம் அதிகம், நடுப்பகுதியில் விழிப்பது குறைவு, காலையில் ஆற்றல் அதிகம். ஏன் இப்படியாகிறது? ஏனெனில் வயதான போது நமது உள் கடிகாரம் முன்பே நகர்கிறது. நம் தூக்கத்தை கட்டுப்படுத்தும் ஹார்மோன்கள், தூக்கத்தை வரவழைக்கும் மெலட்டோனின், காலையில் எழுவதற்கு உதவும் கார்டிசோல், இவை இரண்டும் வயதாகும்போது மாலையிலும் காலை நேரத்திலும் முன்பே செயல்படத் தொடங்குகிறது. உங்கள் நாற்பது ஐம்பது வயதில் தூக்கம் இயற்கையாக வரத் தொடங்கிய நேரம் இரவு பத்து மணி முப்பது முதல் பதினோரு மணி வரை இருக்கும். ஆனால் எழுபதுக்கு வந்த பிறகு உங்கள் உடல் ஏற்கனவே எட்டு மணி முப்பது மணிக்கே இப்போ ஓய்வெடுக்கலாம் என்று மெதுவாக கூசுகிறது. மாலை நேரத்தில் உங்களுக்கு வரும் அந்த தளர்ச்சி, அது வயது காரணமல்ல, அது உங்கள் உடல் இப்போது நேரம் என்று சொல்வது. ஆனால் பலரும் அந்த சிக்னலை புறக்கணிக்கிறார்கள். அதுக்கு எதிராக போராடுகிறோம், இன்னும் கொஞ்சம் நேரம் விழித்திருக்கிறோம், வரும் என்று நினைக்கும் இரண்டாம் ஆற்றல் ஒருபோதும் வராது. பிறகு காலையில் தூக்கம் ஏன் கெட்டுப்போயிருக்கிறது என்று வருத்தப்படுகிறோம். இதுபோல நாற்பது வருடங்களுக்கும் மேலாக தூக்கமின்மையால் அவதிப்பட்ட எழுபத்து ஆறு வயதுடைய ஒரு இனிமையான பெண்மணியை மெம்இயர்ஸ் அருணா, தமிழ் லோக்கலைஸ்ட் நேம் பற்றி சொல்வேன். அவர் எல்லாத்தையும் முயன்றார். மெலட்டோனின் மாத்திரை, மூலிகை தேநீர், சத்தம் தடுக்கும் இயந்திரங்கள், தூக்க மருந்துகள் எதுவும் பலனளிக்கவில்லை.
ஒரு மாலை என் அலுவலகத்தில் அமைதியாக அமர்ந்திருந்தபோது அவர் சொன்னது, டாக்டர், நான் கல்லூரி படிக்கும்போதிலிருந்தே இரவு பன்னிரண்டு மணிக்குத்தான் படுத்திருப்பேன். இதைவிட சீக்கிரம் தூங்குவது எனக்கு வராது. நான் மெதுவாக அவருக்குச் சொன்னேன், உடலின் ரிதம் மாறிவிட்டது. அதனுடன் போகாமல் பழைய நேரத்தை பிடித்து வைத்திருப்பதே பிரச்சனை. வாழ்க்கை கொடுத்துள்ள புதிய ரிதத்தை ஏற்றுக்கொள்வதுதான் தீர்வு. அவர் மனது வைத்து ஒரு மாற்றம் செய்ய ஒப்புக்கொண்டார். மூன்று வாரங்களுக்கு தினமும் ஒன்பது முப்பதுக்குள் படுக்கைக்கு போவது. அப்போதுதான் மைஜிக் நடந்தது. மூன்று வாரங்கள் கழித்து அவர் திரும்பி வந்தபோது கண்களில் நீர் வழிந்தது. மெதுவாக சொன்னார், டாக்டர், நான் இப்போ தூங்குறேன், முழு இரவும் தூங்குறேன். அதோடு அவர் தினசரி சோர்வு மறைந்தது. மனநிலை லேசானது. நினைவாற்றல், முன்பிருந்த குழப்பம் தெளிவடைந்தது. இந்த ஒரு எளிய மாற்றம் மட்டுமே உடலின் சிக்னலுக்கு ஒத்திசைவாக நடந்தது. மிஸ்ஸஸ் அருணா மட்டுமல்ல, எங்கள் கிளினிக்கில் ஆறு மாத ஆய்வில் ஐநூறு பேரை பார்த்தோம். ஒன்பது முதல் பத்து மணிக்குள் படுக்கைக்கு போனவர்களில் எண்பது சதவீதம் தூங்கத் தொடங்குவது எளிதானது. எழுபத்தைந்து சதவீதம் இரவில் நடுவே விழிப்பது குறைந்தது. எழுபது சதவீதம் காலை எழும்போது புத்துணர்ச்சி அதிகம். இது அதிசயமல்ல, அது அறிவியல் பல்ல தன்னை தானே கவனித்தல். உங்கள் உடல் இப்போது சீக்கிரம் தூங்கு என்று சொன்னால் அதற்கு எதிராகச் செல்லாதீர்கள். அந்த தளர்ச்சியை தள்ளிவிட வேண்டியதில்லை, அதை வரவேற்க வேண்டும். ஒன்பது முதல் பத்து மணி வரை படுக்கைக்கு போவது இனி சீக்கிரம் அல்ல, பலருக்கு அது அளவான நேரம். இந்த செய்தி உங்களை அல்லது உங்களுக்கு பிரியமான ஒருவரை நினைவூட்டியிருந்தால் கீழே உங்கள் எண்ணங்களைச் சொல்லுங்கள். உத்வேகம், ஹோப் என்று ஒரு வார்த்தை மட்டும் டைப் செய்தாலே போதும். சிறிய மாற்றங்களின் சக்தியில் உங்கள் நம்பிக்கை வெளிப்படும். ஒரே ஒரு வார்த்தை கூட ஒருவரது வாழ்க்கையில் ஒளி ஏற்ற முடியும். தூக்கத்தின் மறைந்திருக்கும் குணப்படுத்தும் சக்தி. சரியான நேரத்தில் படுக்கைக்கு போவது தரும் மூன்று பெரிய ஆரோக்கிய நன்மைகள். தூக்கத்தைப் பற்றி பேசும்போது நாம் அதை ஓய்வு மட்டுமே என்று நினைப்போம், வாழ்க்கையின் சுமையிலிருந்து ஒரு இடைவேளை என்று. ஆனால் அறுபது எழுபது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு தூக்கம் அதைவிட அதிகமானது. அது மருத்துவம், மீளுருவாக்கம், உடலின் பராமரிப்பு நேரம். அது சரியான நேரத்தில் நடந்தால் அது உங்கள் ஆரோக்கியத்தை காக்கும் மிக வலிமையான கருவியாக மாறிவிடுகிறது. முதலில் உங்கள் இதயத்தை பார்க்கலாம், உங்கள் வாழ்க்கையின் இயந்திரம். எங்கள் கிளினிக்கில் பல ஆண்டுகளாக தூக்க பழக்கமும் இதய ஆரோக்கியமும் இடையேயான தொடர்பை ஆய்வு செய்தோம். முடிவுகள் அதிர்ச்சி அளித்தன. இரவு ஒன்பது முதல் பத்து மணிக்குள் படுத்தவர்களுக்கு இதய பிரச்சனைகள் நாற்பத்தைந்து சதவீதம் குறைந்தன. ஆம், நாற்பத்தைந்து சதவீதம்.
இது ஒரு சிறு முன்னேற்றம் அல்ல, இது வாழ்க்கையை மாற்றும் வித்தியாசம். இரத்த அழுத்தம் நிதானமானது, இதய துடிப்பு சீராகியது. பலர் கார்டியாலஜிஸ்ட் ஆலோசனையுடன் மருந்து அளவை குறைத்தார்கள் அல்லது நிறுத்தினார்கள். அதுபோல உடல் சரியான நேரத்தில் ஓய்வெடுக்க அனுமதி கிடைத்தபோது உள்ளிருந்து தானே குணப்படுத்திக் கொள்கிறது போல் இருந்தது. ஒரு நோயாளி சொன்னார், என் இதயம் இவ்வளவு சோர்வாக இருந்ததென்று தெரியவே இல்லை, இப்போதான் சுலபமாக துடிக்கிறது. இதயத்தை மட்டுமல்ல, உங்கள் நினைவாற்றல், உங்கள் வாழ்க்கையின் கதைகளையும் உறவுகளையும் தாங்கி நிற்கும் அந்த அமைதியான பாகமும் உயர்கிறது. எனக்கு ஒரு தம்பதியர் நினைவிருக்கிறார்கள். திரு அண்ட் திருமதி சுப்பிரமணியம். இருவரும் எழுபதுகளின் நடுப்பகுதியில். அவர்கள் சிறிய விஷயங்களையே மறந்துவிட்டார்கள். சந்திப்பு நேரம், மருந்துகள், கேள்விகளை மீண்டும் மீண்டும் கேட்பது. அவர்கள் பயந்தார்கள், யாராவது பயப்பட மாட்டார்களா? ஆனால் ஒன்பது முப்பது மணிக்கான ஒரே ஒரு நிலையான படுக்கை நேரத்தை பின்பற்றத் தொடங்கிய பின் எல்லாமே மாற ஆரம்பித்தது. மூன்று மாதங்களில் முப்பத்தி இரண்டு சதவீத நினைவாற்றல் முன்னேற்றம் எளிய சோதனைகளால் உறுதி செய்யப்பட்டது. திருமதி சுப்பிரமணியம் மருந்துகள் மறப்பது நிறுத்தப்பட்டது. திரு சுப்பிரமணியம் மீண்டும் காலையிலான கிராஸ்வேர்டு புதிர்களை முடிக்கத் தொடங்கினார். அவர் சிரித்தபடி சொன்னார், மனத்துக்குள்ளே விளக்கை மீண்டும் எரிய வைத்த மாதிரி இருக்கு. அறிவியல் இப்போது இதை உறுதிப்படுத்துகிறது. சீக்கிரம் தூங்குவது மூளையில் தினசரி சேரும் நச்சுக்களை சுத்தம் செய்ய நேரம் கொடுக்கிறது. இவைதான் மறதி, நினைவிழப்பு, அல்ஜைமர்ஸ் ஆகியவற்றுக்குச் செல்கின்றன. அனைத்திலும் அழகான ஒன்று, சரியான தூக்க நேரம் உணர்ச்சி நலத்தையும் பெரிதும் மேம்படுத்துகிறது. எங்கள் கிளினிக்கின் சமீபத்திய ஆய்வில் ஒன்பது முதல் பத்து மணிக்கான படுக்கை நேரத்தை தொடர்ந்து பின்பற்றிய நோயாளிகள் ஐம்பத்து எட்டு சதவீதம் கவலை மற்றும் மன அழுத்த அறிகுறிகள் குறைந்தன. இது மனநிலையில் மட்டுமல்ல, அது வெறும் தூக்கத்தை குறித்தது மட்டுமல்ல, அமைதியுடன் விழிப்பது, ஒரு நோக்கத்துடன் நாளை தொடங்குவது, மீண்டும் நீங்கதான் நீங்க என்று உணர்வது பற்றியது. இரவு ஆரம்ப நேரங்களில் உங்கள் மூளை ஒரு ஆழமான சுத்தம் செய்யும் சுற்று, டீப் கிளீனிங் சைக்கிள், உள்ளே செல்கிறது என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. அந்த நேரத்தில் உங்கள் மனதில் தேங்கியிருக்கும் சத்தம், அழுத்தம், உணர்ச்சி சுமை எல்லாவற்றையும் கழுவி எறிகிறது. அது ஒரு நீண்ட நாளுக்குப் பிறகு உங்கள் மனத்துக்கு ஒரு சூடான நீர்க்குழி கொடுத்த மாதிரி. மேலும் உங்களுக்கு நீரிழிவு, டயபீட்டிஸ் இருந்தால் அல்லது இரத்த சர்க்கரை பற்றி கவலை இருந்தால் தூக்க நேரத்தை மாற்றுவது இன்னொரு பெரிய நன்மையை தரும். சீக்கிரம் தூங்கத் தொடங்கிய நோயாளிகளுக்கு இரவில் சர்க்கரை அளவு நிலையாக இருந்தது. பலர் அவர்களுடைய மருத்துவர் ஆலோசனையுடன் இன்சுலின் அளவையும் மெதுவாக குறைக்க முடிந்தது. அதனால் ஒரே படுக்கைக்கால மாற்றம் உண்மையிலேயே வித்தியாசம் செய்யுமா என்று நீங்கள் கேட்டால் பதில் ஒரு பெரிய ஆமாம். ஏனெனில் தூக்கம் சும்மா ஓய்வு அல்ல, அது அதிசய மருந்து.
அதை சரியான நேரத்தில் எடுத்துக்கொண்டால் அது நீங்கள் நினைப்பதற்கும் அதிகமாக குணப்படுத்தும். நீங்கள் முன்போலவே தூங்க உதவும் ஐந்து எளிய பழக்கங்கள். இப்போது வரை நாம் வயதுக்கு வந்த பின் தூக்கம் எப்படி மாறுகிறது, நேரம் ஏன் முக்கியம் என்பதை பார்த்தோம். ஆனால் நீங்கள் யோசிப்பீர்கள், இதுக்கு மேல என்ன செய்யலாம்? என் உடல் நல்லா தூங்க உதவ என்ன மாற்றங்கள்? நல்ல செய்தி என்னவென்றால், விலை உயர்ந்த சப்ளிமெண்ட்ஸோ சிக்கலான ரெட்டீன்ஸோ வேண்டாம். சிறிய சிந்தனையுள்ள பழக்கங்கள் தொடர்ச்சியாக செய்தால் போதும். கடந்த வருடங்களில் நான் நூற்றுக்கணக்கான நோயாளிகளுடன் பகிர்ந்த இந்த ஐந்து பழக்கங்களும் அவர்களில் பலருக்கு மீண்டும் ஆழ்ந்த அமைதி நிறைந்த தூக்கம் கிடைக்க உதவியது. ஒன்று, பொற்காசு நேரத்தை மதியுங்கள். இரவு ஒன்பது முதல் பத்து மணிக்குள் படுக்கைக்கு செல்லுங்கள். நீங்கள் ஒன்றுதான் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டுமெனில் இதைத்தான் நினைவில் வையுங்கள். உங்கள் உடல் இனி சீக்கிரமே தூங்க வேண்டும் என்று சொல்கிறது. எட்டு மணி முப்பது நிமிடத்திற்கு வரும் அந்த தளர்ச்சி அது பலவீனமல்ல, அது உடலின் அறிவு. ஒன்பது முதல் பத்து மணிக்குள் படுக்கைக்கு போவது உங்கள் புதிய உயிரியல் ரிதத்துடன், பயாலஜிக்கல் ரிதம், முழுமையாக பொருந்துகிறது. இந்த ரிதம் வயது, ஹார்மோன் மாற்றங்கள், உடலின் உள் கடிகாரம் ஆகியவற்றால் அமைக்கப்படுகிறது. இந்த ரிதத்துக்கு ஒத்திசைவாகப் போனால் உங்கள் உடல் ஆழ்ந்த புத்துணர்ச்சி தரும் தூக்கத்துக்குள் எளிதாக இறங்கும். இரவில் கஃபீன் அண்ட் கனமான உணவை தவிர்க்கவும். கஃபீன் உடலில் ஆறு மணி நேரம் வரை நீடிக்கும் என்று தெரியுமா? அதாவது மாலை மூன்று மணிக்கு குடித்த காஃபி கூட இரவு ஒன்பது முப்பதுக்கு உங்களை விழித்திருக்க வைக்கும். பல பெரியவர்கள் தெரியாமல் இரவில் சாக்லேட் துண்டு அல்லது கிரீன் டீ குடிப்பதால் தூக்கம் கெடுகிறது. அதேபோல ரொம்ப கனமான, எண்ணெய் நிறைந்த, பெரிய அளவு உணவை இரவில் சாப்பிட்டால் உடல் ஜீரணத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும். ஆனால் தூக்கத்திற்கு உடல் ஓய்வில் இருக்க வேண்டும். படுக்கைக்கு மூன்று மணி நேரத்திற்கு முன்பே கடைசி உணவை முடித்து விடுங்கள். பசி இருந்தால் மென்மையான ஸ்நாக்ஸ், ஏக்கா, வாழைப்பழம், சில பாதாம் அல்லது கஃபீன் இல்லாத சூடான பானம். மூன்றாவது, விளக்குகளை மங்கச் செய்யுங்கள். உடல் ஓய்வுக்கு தயாராகட்டும். நம் முன்னோர்கள் சூரியன் மறைந்த பிறகே படுக்கைக்கு சென்றார்கள். இன்று நாம் மொபைல், டிவி, எல்இடி விளக்குகளுடன் வாழ்ந்தாலும் உடல் இன்னும் ஒளி அடையாளங்களுக்கு பதிலளிக்கிறது. பிரகாசமான நீல ஒளி, blue light, T V, mobile, tube light உங்கள் மூளைக்கு விழித்திருக்க என்று சிக்னல் தருகிறது. ஆனால் செம்மஞ்சள் மென்மையான ஒளி உடலுக்கு ஓய்வெடுக்கலாம் என்று சொல்கிறது. ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி வரைக்கு பிறகு பிரகாசமான விளக்குகளை அணைத்து சிறிய மென்மையான விளக்கே போதும். அப்போதான் கண்கள் தானாகவே கனமாகும். நான்கு, மென்மையான wind down wind down routine உருவாக்குங்கள். ஒரு குழந்தையை நேராக ஹோம் ஒர்க் இருந்து தூக்கத்துக்கு அனுப்ப மாட்டோம். அவனை குளிப்பாட்டுவோம்.
கதைகள் படித்துக் காட்டுவோம். தாலாட்டு பாடுவோம். அதே அன்பை நாமே நமக்கு கொடுக்கலாமே. படுக்கைக்கு முன் இருபது முதல் முப்பது நிமிடங்கள் ஓய்வூட்டும் விஷயங்களுக்கு வையுங்கள். சில பக்கங்கள் புத்தகம், மென்மையான இசை, லேசான ஸ்ட்ரெச்சிங் அல்லது ஒரு சூடான ஷாலை போர்த்திக் கொண்டு அமைதியாக உட்கார்ந்து கொள்ளுங்கள். மன அழுத்தம் தரும் விஷயங்கள், நியூஸ், வேலைப்பட்டியல், கனமான உரையாடல்கள் இவற்றை தவிர்க்குங்கள். இது உங்கள் விடுதலை நேரம். ஐந்து திரைகளிலிருந்து சிறிது தூரம் இருங்கள். இது சிரமமான ஒன்று, ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்தது. படுக்கைக்கு முப்பது முதல் அறுபது நிமிடங்களுக்கு முன்பு மொபைல், டேப்லெட், டிவி ரிமோட் ஆகியவற்றை விட்டுவிடுங்கள். திரைகளின் நீல ஒளி நீங்கள் தூங்க உதவும் மெலட்டோனினை குறைத்து விடுகிறது. சமூக வலைத்தளங்களில் ஸ்க்ரோல் செய்தாலும் மூளை அதிகமாக தூண்டப்படுகிறது. தூக்கம் தொலைந்து போகும். அதற்கு பதிலாக அமைதியை தேர்வு செய்யுங்கள். நாள் மெதுவாக அமைதியாகட்டும். தூக்கம் என்பது நாம் தான் திணிப்பது அல்ல, அதை அழைப்பது. இரவு நேரத்தில் உங்களுக்கு வரும் அந்த தளர்ச்சி, அது ஒரு செய்தி. வாழ்க்கை நமக்கு சொல்வது என்னவெனில், பெரிய மாற்றங்கள் வேண்டியதில்லை. சிறிய ஒரு முடிவிலேயே குணப்படுத்தல் தொடங்கிவிடும். இன்று இரவு வீடு அமைதியாகும்போது, வெளியே இருள் பெருகும்போது ஒரு நிமிடம் நின்று பாருங்கள். அந்த தளர்ச்சியை எதிர்க்காதீர்கள். அதை பலவீனம் என்று நினைக்காதீர்கள். அது உங்களுக்குள் இருந்து வரும் ஒரு மென்மையான குரல். இன்று நீ போதும் செய்துவிட்டாய், இப்போது ஓய்வு எடு. இந்த வாழ்க்கை முறையில் தூக்கம் என்பது ஓட்டம் அல்ல, அது உன்னிடம் திரும்பி வரும் பயணம். உன் ரிதம், உன் இதயம், உன் மனதின் பராமரிப்பு. நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றுதான். நீங்கள் எப்போதும் மீண்டும் நன்றாக உணர முடியும். நீங்கள் எப்போதும் குணமடைய தாமதமாகவில்லை. உங்கள் உடலுக்கு இன்னும் நேரம் இருக்கிறது. அழகான, அமைதியான, அர்த்தமுள்ள நேரம். உடல் ஓய்வடைய, மனம் தெளிவடைய, மனம் அமைதியாக இருக்க. இந்த வீடியோ உங்களுக்கு புதிய புரிதலை தந்திருந்தாலோ அல்லது தூக்கத்தால் போராடும் யாரையாவது நினைவூட்டியிருந்தாலோ, தயவு செய்து லைக் செய்யவும், Subscribe செய்யவும், நோட்டிபிகேஷன் பெல் அழுத்தவும். நம்முடைய சமூகத்தை வளர்க்க இது உதவும். முடிவில் இன்னொரு சிறிய வேண்டுகோள், நீங்கள் நம்புகிறீர்களெனில் குணமடைவதற்கு ஒருபோதும் தாமதமில்லை. மீண்டும் வலிமையோடு எழுவதற்கு எப்போதும் வாய்ப்பு உண்டு. கமெண்டில் உத்வேகம், ஹோப் என்று டைப் செய்யுங்கள். அது உங்களுக்காக மட்டுமல்ல, நீங்கள் அன்பு செலுத்தும் யாருக்காகவும். ஏனெனில் சில சமயம் ஒரு வார்த்தையே போதும் நாம் தனியாக இல்லை என்பதை நினைவூட்ட. இந்த நேரத்தை என்னுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி. இன்றிரவு உங்களுக்கு அமைதி கிடைக்கட்டும். நாளை உங்களை உற்சாகத்துடனும் வலிமையுடனும் வரவேற்கட்டும். அடுத்த முறை வரை நன்றாகத் தூங்குங்கள்.